Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் எப்பயும் போல் நம்மளுடைய வெயிட் லாஸ் ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். மார்னிங் வந்து வெயிட் செக் பண்ணப்போ பெரிய ஷாக்கிங். உண்மையாகவே sixty one point six five அப்படின்னும்போது கிட்டத்தட்ட அறுபத்தி ஒன்றரை கிட்ட வந்துட்டோமா அப்படின்ட்டு உண்மையாகவே எனக்கு வந்து, ஏன்னா ரொம்ப இப்போ ஒரு டூ டேஸாக பார்த்தீங்கன்னா வெயிட் ரொம்ப சீக்கிரமாக கம்மியாகிற மாதிரி இருக்குது. அதுக்கு முன்னாடி நல்லா ஐம்பது கிராம் நூறு கிராமாக கம்மியாகிட்டு இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா வந்து சட சடன்ட்டு வந்து முந்நூறு நானூறு கிராம் ஐநூறு கிராம் அப்படி கம்மியாகுது. அது எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்குது. It's okay, நமக்கு வந்து இந்த மாதிரி வெயிட் லாஸ் பார்க்கும்போது கொஞ்சம் ஹாப்பி தான். பட் இன்க்ரீஸ் ஆனாலும் நம்ம வந்து கவலைப்படக்கூடாது. அதே ஹாப்பினஸோடு பார்த்திங்கன்னா நான் வந்து சமைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மார்னிங் கோவக்காய் வந்து எப்படி ஃப்ரை பண்ணுறது, நான் அதை சாரி நான் ஃப்ரை பண்ணுவேன் எப்போவுமே பசங்களுக்கு. அதாவது வந்து நம்ம நீல வாக்கில் கட் பண்ணி ஃப்ரை பண்ணுவேன். இன்றைக்கி வந்து அவருக்கும் கொடுத்து அனுப்பணுன்றதுக்காக அவருக்கு பிடிச்ச மாதிரி இன்றைக்கி நான் சமைக்கிறேன். ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பூண்டு கொஞ்சம் நிறையவே தட்டி சேர்த்துக்கோங்க. நிறையனா ஒரு இங்கே பாருங்கள் இந்த அளவுக்கு நான் ஒரு ஏழு எட்டு பல் அந்த மாதிரி வந்து உரித்து நல்லா தட்டி சேர்த்துக்கிறேன். இது ரொம்ப வாசனையாக இருக்குது, நல்லா இருக்குது. அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி மட்டும் கட் பண்ணி நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா கொஞ்சோண்டு உப்பு மட்டும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நான் ஏன் இதை ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, இன்றைக்கி நைட்டு வந்து கோவக்காய் சாப்பிடாதவர் எனக்கு நாளைக்குமே கோவக்காய் பண்ணி தரியான்னு கேட்டார். அதனால் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதனால் இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கோவக்காவும் போட்டு நல்லா வதக்கிட்டு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், குழம்புக்கு அரைச்ச மிளகாத்தூள் தான் நான் போட்டேன், வேறு எதுவுமே சேர்க்கல. நீங்களும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா வீட்டில் நம்ம எப்போவுமே மசாலா பொடி அரைச்சி வைப்போம் இல்லையா, அதில் மட்டும் ஒரு ஆஃப் ஸ்பூன் நான் சேர்த்துக்கிட்டேன். போட்டுட்டு இது கூட உப்பு சேர்த்து நல்லா வந்து ஒரு ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் தண்ணி சேர்த்து எந்த அளவுக்கு வந்து, ஏன்னா நல்லா வந்து வெந்து வரவங்களுக்கு பிடிக்கும். ஒரு ஒவ்வொருத்தருக்கு வந்து நல்லா கொஞ்சம் கடித்து சாப்பிட்ற மாதிரி இருந்தால் பொரியல் பிடிக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து எந்த அளவுக்கு வேணுமோ வேக வச்சுக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வே வேக வச்சுட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து ஃப்ரெண்டு வீட்டில் கொடுத்துருந்தாங்க ஆப்பம். ஆப்பம் சூப்பராக இருந்தது, பாப்பாங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என்கிட்டலாம் ஆப்பக்கடாயும் இல்லை, நான் ஆப்பமும் வந்து செய்கிறதே இல்லை. ஃபஸ்ட் டைமாக பாப்பா சாப்பிட்டு சின்ன பாப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அம்மா இது வேணுமா, நீயும் அதே மாதிரி செஞ்சு கொடுமா அப்படின்னு சொன்னால் சரி ட்ரை பண்ணுறடா அப்படின்னு. அப்புறம் பார்த்திங்கன்னா பொரியல் ரெடி ஆகிடுச்சு. கோவக்காய் பொரியல் ரெடி பண்ணியாச்சு. என்னென்ன சாப்பாடு மதியம் லஞ்சுக்குன்னு பார்க்கலாமா? ஒயிட் ரைஸ், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து முள்ளங்கி வந்து சாம்பார் வச்சுருந்தேன். ஏன்னா பெரிய பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும் முள்ளங்கி சாம்பார். அது ஏன் தான் தெரியாது, மற்ற சாம்பாரை விட முள்ளங்கி சாம்பார் ரொம்ப பிடிக்கும். கோவக்காய் பொரியல் ரெடி. இதுதான் மதியம் வந்து பார்த்திங்கன்னா லஞ்சுக்கு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அதையே சாப்பிட்டுட்டாங்க பாப்பாங்க மட்டும். பார்த்திங்கன்னா அந்த ஆப்பமே வந்து சாப்பிட்டுட்டாங்க. ஸ்நாக்ஸுக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மைசூர் பாக்கு வேணுமே வேணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா மைசூர் பாக்கு தான் பேக் பண்ணி கொண்டு போகிறாங்க ஸ்நாக்ஸுக்கு. ஸ்கூலுக்கு எல்லோரும் ரெண்டு பேருமே கிளம்பிட்டு அவர் கொண்டு போய் தான் விட்டு வந்தார் இன்றைக்கி.
நான் பார்த்தீங்கன்னா அவருக்கு என்ன எனக்கு டிஃபன் செஞ்சேன்னா கேரட் வந்து கொஞ்சம் நிறைய போட்டு நான் வந்து அவருக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா குழி பணியாரம் செஞ்சேன். அதுலேயே நான் வந்து சரி கேரட் நிறைய போட்டிருக்கோன்னு சொல்லிட்டு நானும் பார்த்தீங்கன்னா அவர் சாப்பிட்ட மீதி ஒரு மூணு நாள் வச்சுட்டாரு. அதனால் எனக்கு மட்டும் தனியாக எதுவும் டிஃபன் வேணாம் அப்படின்றதுக்காக அதையே நான் சாப்பிட்டுட்டேன் மார்னிங்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மதியம் லஞ்ச் வந்து சாதம், முள்ளங்கி சாம்பார், கோவக்காய் பொரியல், இது மட்டும்தான். எனக்கு வேறு எதுவும் எடுத்துக்கல. இது ரெண்டுமே வயிறு ஃபில்லிங் ஆகிடும் எனக்கு. இங்கே பாரு, என்ன பார்க்குற?
ஆ
சரி அம்மா கோவிலுக்கு போயிட்டு வரேன்.
ஆ
யாரோ ஃபோன் விட்டாங்களாம், அவங்க அவங்க நம்பர்லேருந்து எனக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. சரி நமக்கு தெரிஞ்சவங்க யாராவது தான் அங்கே ஃபோன் விட்டுட்ருப்பாங்க, நான் போயிட்டு பார்த்துட்டேன் யாருது ஃபோனுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வரேன், வாங்கிட்டு வரேன்னா. சரி ஓகே பாய்.
சரி அம்மா காய்ச்சி
அக்காட்ட சொல்லிவிடு, அக்கா என்ன பண்ணுறா?
சொன்ன மாதிரி பாப்பா கிட்டே சொன்ன மாதிரி வந்து ஃபோன் தான் ஒருத்தவங்க விட்டு போயிட்டாங்க. அவங்க தெரிஞ்சவங்க தான் ஃபோன் வாங்கி அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்துட்டு எனக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆரஞ்சு தான் சாப்பிட்டேன். இன்றைக்கி வேறு எதுவுமே சாப்பிடல. ஏன்னா நான் லேட்டாக சாப்பிட்டதால மதியம் லஞ்சு எனக்கு மார்னிங்கே வந்து குழி பணியாரம் சாப்பிட்டேன். அதனால் வந்து இன்றைக்கி நைட்டு ஃப்ரூட்ஸ் மட்டும் போதும்னு நான் முடிவு பண்ணிட்டேன். இது வந்து கொத்தமல்லி உடச்சக்கல்ல போட்டு சட்னி அரைச்சேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் கேரட் போட்டு இன்றைக்கியும் பார்த்தீங்கன்னா வந்த உடனே பணியாரம் தான் கேட்குறாங்க. அது அதில் என்ன தான் இருக்குன்னு தெரில. அவர் காலையில் சாப்பிட்டு போட்டு காலையில் செஞ்ச அதே பணியாரம் கேரட் பணியாரம் செய்ய அப்படின்னாரு. சரி ஓகே நமக்கும் ஈஸி தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா சட்னி அரைச்சிட்டு பணியாரம் செஞ்சாச்சு. சூப்பராக வருது. நான்ஸ்டிக் தான் இது. பட் இருந்தாலும் ரொம்ப நாளைக்கு நான்ஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாது, கொஞ்ச நாளைக்கு மட்டும் யூஸ் பண்ணலாம்.
ஆ
சூப்பராக இருக்குமா, அடிச்சுதான் முடியாது.
சூ யாரும் அடிச்சிக்க முடியாதா?
என்னதான் எனக்கு பெஸ்ட்டு, எனக்கு பெஸ்ட்டு குக்கர்னா நீதாம்மா.
என்ன அடிச்சிக்க முடியாதா? பெஸ்ட்டு குக்கர்னா நான் தானா? ஐயோ,
சாம்பார் ரசம்ல அப்பா,
சாம்பார் ரசம் அப்பா, சட்னியில் நானா?
சட்னியில் மட்டும் இல்லை, அது தவிர எல்லாத்துலையும் நீ.
எல்லாத்துலேயும் நீ. அப்போ கூட உங்கள் சாம்பார் ரசத்தை விட மாட்டேங்கிறாங்க பார்த்தியா? உன்னுடைய சாம்பாருக்கெல்லாம் நாங்கள் அடிமை ஆகிட்டோண்டி. ரசம் தக்காளி ரசத்துக்கும் அந்த சாம்பாருக்கும்
மம்மி, உன் கைக்கு தங்க வளையலே போடலாம்.
இப்படியே சொல்லிட்டு கடைசி வரைக்கும் பித்தளை வளையல் கூட வாங்கி தர போகிறது கிடையாது. சாப்பிட்டு சாப்பிட்டு இப்படி சொல்லிட்டு போங்க. சரி ஓகே, அங்கே மீதி இருக்கிற பணியாரம் தீஞ்சிரும். கூட கூட எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த பணியாரக்கல் வாங்கினதால அப்பா அப்பா அந்த பணியாரம் சுட்டு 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 என்னால் நிற்க முடியல. ஏன்னா அது சின்ன குழின்றதால கொஞ்சம் ஒரு இப்போ தோசைனா ஆளுக்கு ஒரு தோசை ரெண்டு தோசை அப்படி முடிச்சிடுவாங்க. இதுனா வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேறு சாப்பிட்றாங்க. என்ன பண்ணுறது? எடுடா எடுத்துகிட்டு வந்துடுறேன். சாப்பிடுங்க சாப்பிடுங்க, எடுத்துகிட்டு வரேன்.
ஏன் கொஞ்ச நாளைக்கு யூஸ் பண்ணலான்னு சொல்கிறேன்னா, நம்ம யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது அந்த கோடு எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உறிஞ்சு வந்துடும் நான்ஸ்டிக்கில். அதனால் அது போகிற வரைக்கும் யூஸ் பண்ணிவிட்டு அந்த கோடெல்லாம் வந்துருச்சுன்னா தயவுசெய்து அதுக்கு மேலே நான்ஸ்டிக் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அதனால் சொன்னேன். இப்போ எப்பயும் போல் பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெயிட் லாஸ் ட்ரிங்க் வந்து நைட்டில் எடுத்துக்கலாம்.
இதுதான் பார்த்திங்கன்னா எனக்கு பெருசாக நான் வந்து நினைக்கிறது. நான் என்னுடைய வெயிட் லாஸ்க்கு சீக்ரெட்டுன்னே பார்த்தா இந்த ஒரு ட்ரிங்காக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா மேக்ஸிமம் நான் அதே சாப்பாடு அளவுக்கு மாதிரி தான் நான் வந்து முன்னாடியும் நான் சாப்பிட்ருக்கேன். பட் இருந்தாலும் இப்போ கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணியிருக்கேன். அந்த கஞ்சி குடிக்கிறது அளவு கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கேன். அது மாதிரி மார்னிங் வெயிட் லாஸ் ட்ரிங்க் இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா எனக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கு. உண்மையாக ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னையோட டே எனக்கு இப்படி தான் போச்சு. நாளைக்கு வந்து நான் இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.